Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்வரி குறைப்பு தொடர்பில் அனுர அரசின் நடவடிக்கை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியின் வாகனத்தில் மோதுண்டு பெண்ணொருவர் பலி. மின்சார கட்டணங்கள் தொடர்பில் மின்பாவனையாளர் ஒன்றியத்தின் எச்சரிக்கை. இலங்கையில் பல மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. விருந்துக்கு சென்ற போலீஸ் அதிகாரிக்கு ஏற்பட்ட சிக்கல். திருகோணமலை கடற்கரையில் சிதைவடைந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். கரையோர தொடருந்து சேவையில் தாமதம், பயணிகளுக்கு வெளியான அறிவிப்பு. பொருட்களின் விலை அதிகரிப்பு குறித்து மக்களின் நிலைப்பாடு, தேசிய மக்கள் சக்தி விளக்கம். யாழில் சடலமாக மீட்கப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வட் வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைத்துள்ளதாக அரசாங்க உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெரிவு செய்யப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு வட் அதிக சதவீதத்தாலும் ஏனைய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு குறைந்த சதவீதத்தாலும் குறைக்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்கவுள்ளார். வட் வரியை குறைப்பதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஏற்படும் வருமானத்தை ஈடு செய்யும் வகையில் பல மாற்று வருமான யோசனைகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த வாகனத்தில் மோதுண்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளம் போலவத்த பிரதேசத்தில் நேற்று அதிகாலை 5:40 மணியளவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்திற்கு காரணமான வாகன சாரதி கைது செய்யப்பட்டு மாரவில நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 5 லட்சம் ரூபாய் சரீரப்பணையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதேவேளை விபத்தில் உயிரிழந்த பெண் தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை.
எதிர்வரும் ஜனவரி மாதம் அளவில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படாவிட்டால் நாடு தழுவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என மின் பாவனையாளர் ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் மின்சார கட்டணங்கள் 30% குறைக்கப்பட வேண்டும் என ஒன்றியம் தெரிவித்துள்ளது. உரிய முறையில் கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்படாவிட்டால் நாடு முழுவதிலும் மின்சார பயனர்கள் போராட்டத்தில் குதிப்பார்கள் என ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது அரசாங்கமும் மின்சார கட்டணங்களை குறைப்பதாக தேர்தல் மேடைகளில் உறுதி வழங்கியிருந்தனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த அக்டோபர் மாதம் கட்டண குறைப்பு மேற்கொள்ள முடியும் என கூறிய இலங்கை மின்சார சபை தற்பொழுது கட்டண குறைப்பினை மேற்கொள்ள முடியாது என எவ்வாறு கூற முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நீர்மின் உற்பத்தியும் அதிகரித்துள்ளதாகவும் இவ்வாறான ஒரு பின்னணியில் ஏன் அரசாங்கத்தினால் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை தற்போதைய மின்சார கட்டணங்கள் எதிர்வரும் 6 மாதங்கள் வரையில் தொடர வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இந்த பரிந்துரையை சமர்ப்பித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்த கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடத்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை முதல் வடக்கு கிழக்கில் மழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விபத்தொன்றை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசிக்குடாவில் உள்ள விருந்தகம் ஒன்றில் நடைபெற்ற விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட கரடியனாறு பொறுப்பதிகாரி மீண்டும் போலீஸ் நிலையத்துக்கு திரும்பிய போது வீதியில் நடந்து சென்ற ஒருவர் மீது ஜீப் வண்டி மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரி செலுத்தி சென்ற ஜீப் வண்டி செங்கலடி கரடியனாறு பிரதான வீதியில் காயங்குடா பகுதியில் வைத்து பாதசாரி ஒருவர் மீது மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த பாதசாரியும் குறித்த போலீஸ் அதிகாரியும் செங்கலடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காயமடைந்த பாதசாரி மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை புளியங்குளம் முகாமடி கடற்கரையில் அடையாளம் தெரியாத சிதைவடைந்த சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரையிலே நேற்று மாலை இந்த சடலம் மீட்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற மீனவர் ஒருவரால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைவடைந்துள்ள நிலையில் உப்புவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தண்டவாளம் உடைந்ததன் காரணமாக கரையோர மார்க்கத்திலான தொடருந்து போக்குவரத்து சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்கிசை மற்றும் ரத்மலானை தொடருந்து நிலையங்களுக்கிடையில் தண்டவாளம் உடைந்ததன் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கொழும்பு கோட்டை வரை இயங்கிய அனைத்து அலுவலக தொடருந்துகளும் தாமதமின்றி இயக்க முடிந்ததாக தொடருந்து திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு வரையான குளிரூட்டப்பட்ட கடுகதி தொடருந்து சேவையானது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மேலதிக சேவையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் மாத்திரம் இந்த சேவையை வழங்கி வந்த கடுகதி தொடருந்து சேவை மேலதிகமாக செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைக்கு அமைவாக இம்மாதம் 30ஆம் தேதி வரை குறித்த சேவையை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் பொதுமக்கள் அரசாங்கத்தின் மீது குறை கூறவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உபுல் அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். நாட்டை சீரழித்து அனைத்து பொருட்களின் விலைகளையும் உயர்வடையும் வரையில் காத்திருந்தவர்கள் தற்பொழுது அரிசி, முட்டை மற்றும் தேங்காய் விலை எவ்வளவு என கேட்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் இந்த பிரச்சினை குறித்து பதற்றமடைய மாட்டார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் அரசாங்கத்தை திட்டவில்லை எனவும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் வாராத்துப்பளை பகுதியில் குடும்ப பெண்ணொருவரின் சடலம் கம்பி வலையால் மூடப்பட்ட பொது கிணறுக்குள் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட குறித்த பெண் நேற்று முன்தினம் முதல் காணாமல் போயிருந்த நிலையில் அவரது குடும்பத்தார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள கம்பி வலையால் மூடிய கிணற்றடி பகுதியில் தொலைபேசி சத்தம் கேட்டுள்ளதனை அடுத்து காணாமல் போன பெண்ணின் மகன் அங்கு சென்று பார்த்த வேளை கிணற்றுக்குள் தனது தாயாரின் சடலம் இருப்பதை அவதானித்துள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் 3 பிள்ளைகளின் தாய் என விமலன் சிந்து என்கின்ற 42 வயதுடைய குடும்ப பெண் ஆவார். இது தொடர்பான தீவிர விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதோடு தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.